நண்பர்களே அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீன லக்னத்திற்கான ஒரு பதிவு. மீன லக்னம், மீனம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாங்க இயல்பில் ஜாலியான ஆட்கள், அழகானவங்க. அதிலும் குறிப்பாக மீன லக்னத்தில் பிறந்தாலே அந்த முகத்தோற்றம், முகக்கலை அற்புதமாக இருக்கும். கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கணப்பா, அழகாக இருக்கணப்பா அப்படிங்கிற மாதிரியான ஆட்கள். ஒரு நல்ல கலை நயம் மிக்கவர்கள், கலை ரசனை மிக்கவர்கள். கொஞ்சம் எதுலேயுமே லக்ஸரியஸாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஜாலியாக இருக்கணுங்கிறது இவங்களுடைய இயல்பு. அது மட்டும் இல்லாமல் எந்த இடங்கள்ல இருந்தாலுமே இவங்களோட ப்ரெசன்ஸை காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள். கொஞ்சம் உணவு பிரியர்கள், சமயத்தில் கொஞ்சம் ஆடை அலங்காரத்தில் நாட்டம் சமயத்தில் இருக்கும். எப்படி இந்த ஜோவியலான தன்மை இருக்கோ அதே போல் தர்ம சிந்தனை, ஆன்மீக நாட்டம், உயர்ந்த தான தர்ம குணங்கள் இதுவும் இவங்க கிட்ட மேலோங்கி இருக்கும். சரிங்களா? எதையுமே கொஞ்சம் கால்குலேட்டடாக மூவ்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த சினிமா, அதே போல் இந்த கேளிக்கைகளில் கொஞ்சம் சமயத்தில் நாட்டம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னா அது இவங்க தான். சரிங்களா? ரைட். இந்த மாதிரியான மீன லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான தொழில் அமைப்புகள் மீன லக்னத்திற்கு செட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்கிங் செக்டார்ஸ், டீச்சிங் செக்டார்ஸ், மருத்துவத்துறை, இந்த மூணும் முதன்மையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை கைட் பண்ணுறவங்க, இந்த ட்ராவலர்ஸு, இந்த டூரிஸ்ட் கைடுங்க, அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், இது சம்மந்தமான துறைகள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகள் தன்னுடைய கல்வி அறிவால் மேம்பட்டு வருகின்ற அத்தனை துறைகளும் சிறந்த ஆசிரியர்களுங்க இவங்கெல்லாம். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னத்தில் பிறந்தாலே இந்த பியூட்டிஷியன், பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆடை அலங்கார ஆபரண பொருட்கள் வச்சு தொழில் பண்ணுறது, இந்த கடல் கடந்து போய் வேலை பார்க்குறது, இந்த ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்து தொழில் பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லையும் ரொம்ப நாட்டங்கள் சமயத்தில் அதிகரித்து அது சார்ந்து தொழிலுக்கு போகிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இவங்களுக்கு எப்போவுமே மேலோங்கி இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இவங்க இந்த கூல்ட்ரிங்க்ஸு, உணவுப் பொருட்கள் சார்ந்த துறைகள், பேக்கரி ஐட்டம்ஸ், இதுலேயும் சமயத்தில் நிறைய நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரியான தொழில்கள் எல்லாம் இவங்களுக்கு செட் ஆகும். அதே போல் உறவுகள் அப்படின்னு வச்சு வரும்போது பார்த்தீங்கன்னாங்க ஐயா, இந்த ஜாதகத்துக்கு தகப்பனார் உறவு, இந்த உறவுகிட்ட நம்ம நம்பி இருக்கலாம் அப்படின்னு கேட்டால் மீன லக்னக்காரங்களுக்கு நீங்கள் சண்டை பிடிச்சாலும் சரி தகப்பனார் ஆதரவாவார். எந்த காலமானாலும் தகப்பனாருடைய சப்போர்ட், தகப்பனாருடைய பேரை நம்ம தாங்கி தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த விதத்தில் தகப்பனார் உறவு நமக்கு நன்மை. எந்த உறவுகிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும்னா உடன்பிறப்புகளோடு மேக்ஸிமம் மீன லக்னக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சக உதரன், சக உதரி ரெண்டு பேர்கிட்டையும் சகோதர சகோதரிகள், அதாவது நீங்கள் உறவாக இருந்துக்கிடுங்க, உறவாக பிரச்சனை இருக்காது, நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கலாம், க்ளோஸாக இருக்கலாம், சூப்பர், I appreciate it, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர்களோடு சேர்ந்து சொத்து பகிர்வு, அவர்களோடு சேர்ந்து தொழில், அவர்களோடு சேர்ந்து பொருளாதாரம் அப்படின்னு வரும்போது அது பிரச்சனை பண்ணும்.
நீங்கள் உறவாக இருந்துக்கிடுங்க, அதை தாண்டி சொத்து பொருளாதாரம் தொழில்னு போகாதீங்க. சரிங்களா? போகாமல் இருந்தால் அந்த உறவு மெயின்டைன் ஆயிரும், போனீங்கன்னா அந்த உறவு கசந்துரும். அதில் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மீன லக்னத்து அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ரைட். அதனை அடுத்ததாக மீன லக்னத்தில் பிறக்கிறவர்களுக்கு எந்த காலகட்டம் வாழ்நாளில் நன்மையை செய்யும், எந்த காலகட்டம் தீமையை செய்யும், இது நம்ம தசாபுக்தி அடிப்படையில் தான் உங்கள் லக்னத்துக்கு பார்க்கணும். இதில் ஒரு சின்ன கருத்து என்னென்னா, ஒரு கிரகம் எங்கே இருக்குது, யாரோட சேர்ந்துருக்கு, என்ன சாரம் பெற்றிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து தான் அந்த கிரகம் நன்மையை செய்யுமா, அது நல்லவரானாலும் கெட்டவரானாலும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு 60% நம்ம வரணும். ஆனால் இந்த லக்னத்தில் பிறந்தாலே இந்த கிரகங்கள்லாம் 40% நன்மையை செய்யும், இந்த கிரகங்கள்லாம் 40% தீமையை செஞ்சே தீரும், அதில் மாற்றம் இல்லை. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மீதி இருக்கிற 60% அது உங்கள் சுய ஜாதகம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கிடுங்க. இப்போ மீன லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறார் என்றாலே இப்போ நான் சொல்ல போகிற தசைகள் நோட் பண்ணிக்கிடுங்க. நன்மைகளை செய்கின்ற தசைகள் மீன லக்னத்திற்கு முதன்மையாக செவ்வாய் தசை, அதனை அடுத்ததாக குருதசை, அதை அடுத்ததாக சந்திர தசை, இறுதியாக சொத்து பத்து சேர்க்கை பொருளாதாரம் வருகிற போது புதன் தசை. இந்த 4 தசைகளும் நன்மையை செய்யும். இந்த தசைகள் நடந்தாலே 40% நன்மை உறுதிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுலையும் குறிப்பா ஒருவர் தசாநாதன் இன்னொருவர் புக்திநாதனாக வருகிற அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, குருதசையில குருதசைன்னு எடுத்துக்குவோம். குருதசையில செவ்வாய் புக்தி, குருதசையில சந்திர புக்தி, குருதசையில புதன் புக்தி. செவ்வாய் தசைன்னு எடுத்துக்கிறோம். செவ்வாய் தசையில குரு புக்தி, செவ்வாய் தசையில சந்திர புக்தி, செவ்வாய் தசையில புதன் புக்தி. அந்த மாதிரி ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதன் அவங்களுக்குள்ளவே தசா புக்தி நடத்துகின்ற பொழுது அந்த காலகட்டம் ரொம்ப சூப்பர். நல்ல வளர்ச்சியையும் அடுத்த கட்ட நகர்வையும் அதை அழகாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கோங்க. சரிங்களா? அப்போ அந்த காலகட்டங்கள்லாம் அதிகமாக உழைச்சி நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய வேலையை நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அந்த விதத்தில் இது சிறப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மீன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு காலை பிடிச்சி கீழே இழுக்கிற தசைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதன்மையாக சுக்கிர தசை. ஏங்க அப்போ சுக்கிர தசை யோக தசை இல்லையா? அது யோக தசை தான். இந்த லக்னத்துக்கு அது தீமையை செய்யும். அந்த விதத்தில் சுக்கிரனுடைய தசையும் சூரியனுடைய தசையும் மிக மிக கவனமாக இருக்கணும். அதுலேயும் சுக்கிர தசையில சுக்கிர புக்தி, சுக்கிர தசையில சூரிய புக்தி, சூரிய தசையில சூரிய புக்தி, சூரிய தசையில சுக்கிர புக்தி, சுக்கிரன் சூரியன் ரெண்டு பேருடைய தசையிலையும் சனி புக்தி 12 கூடையவர். அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த புக்திகள் வருகின்ற பொழுது ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா சுக்கிரனோ சூரியனோ சனியோ ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனாக வருகிற போது அந்த காலகட்டங்கள் கடுமையான பின்னடைவு, பொருளாதார நெருக்கடி, தொழில் பிரச்சனை எல்லாவற்றையும் அப்பதான் கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம வாழ்வியல் ஆதாரத்தை கொஞ்சம் அப்படி அசைச்சிட்டு போயிடும். அப்போது அந்த காலகட்டங்கள் தசாபுக்திகளாக நடக்கிற போது நம்ம எதுவும் அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கணுங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த மீன லக்னத்தில் பிறந்தாலே இந்த மாதிரியான வாழ்வியல் அமைப்பு தான். சரி, இதில் நம்ம எப்போவுமே இந்த லக்கியான நம்பர்ஸு, கலர்ஸ் இதில் நமக்கு கொஞ்சம் ஈடுபாடு அதிகம் இல்லைங்களா? அந்த விதத்தில் எண் 2 எண் 9 மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பு. லைட் ஒயிட் கலர், அதுவும் சிவப்பு நிறமும் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பு. திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சிறப்பு. சந்திர ஓரையும் செவ்வாய் ஓரையும் சிறப்பு. எண் 2 எண் 9 சிறப்பு. தெய்வ வழிபாடுகளில் முருகப்பெருமான் வழிபாடு தலை சிறந்த வழிபாடு. சரிங்களா? ஆக அன்பர்கள் அனைவருக்குமே இந்த டிப்ஸஸ் புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்வின் நகர்வு பொது பலன் அடிப்படையில் 40% இப்படி தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய சுய ஜாதகம் நீங்கள் பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு பண்ணி பார்த்துக்கிடலாம். அனைத்து மீன லக்ன அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.